யாரா அங்க படுத்திருக்கான்? ஏய், யாரா அது? என்ன ஊருக்காரன்டா அங்க வந்து படுத்திருக்கான்? ஏய், எந்திரா, ஏய், தம்பி, ஏய், கத்துற காது கேட்கலையா உனக்கு? ஏன் கேக்குது? என்ன ஒண்ணுப்பா மச்சான்? ஏ முருகேசி, பாம்புடே, அங்க பாரு. ஆஹா, டே மச்சான், மச்சான் பாம்புடா, டேய் ஏந்திரா. அத்தி அவன் பின்னாடி தான்டா போகுது. நீ செத்தான்டா மச்சான்.
நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல ஒருத்தவங்க வீட்டுல பாம்பு வந்துருச்சுன்னு அதை மீட்கிறதுக்காக கூப்பிட்டு இருந்தாங்க. அங்க போய் பார்த்தப்ப திண்ணைக்கு கீழே சில பொருட்கள் போட்டு வச்சிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி தான் நம்மளை யாராவது அடிச்சிருவாங்களோன்ற அச்சத்துல பயந்து போய் சுருண்டு படுத்திருந்தது. இந்த பாம்போட பெயர் தான் நஞ்சுள்ள நல்ல பாம்பு. இரவு நேரங்கள்ல தான் அதிகமா இந்த மாதிரி நஞ்சுள்ள பாம்புகள் நடமாடும்ன்றனால கிராமத்து பகுதிகளில் இருக்கிறவங்க ரொம்பவே கவனத்துடனும் பாதுகாப்பாகவும் இருக்கணும். பாம்புகள் அனைத்துக்குமே மனிதர்களை பார்த்தா பயம்ன்றனால இந்த மாதிரி ஓடி ஒளிஞ்சுக்கிறதான் பார்க்கும். நம்ம தெரியாம பாம்புகளை மிதிச்சிட்டாலோ அல்லது அடிக்க முற்பட்டாலோ தான் நம்மளை கடிக்கும். இரவு நேரங்கள்ல வெளியே சென்று வரும் பொழுது கைவிளக்குகளை பயன்படுத்துங்க. வீட்டுக்குள்ள தேவையற்ற பொருட்களை சேர்த்து வைக்காதீங்க. எலி மற்றும் தவளைகள் வீட்டுக்குள்ள இல்லாம பாத்துக்கங்க. இதெல்லாம் செஞ்சாலே பாம்புகள் வீட்டுக்குள்ள வருவதை தவிர்க்கலாம். அதே மாதிரி பாம்புகளை மீட்கிறவங்க நம்ம மீட்க போற பாம்பு நஞ்சுள்ள பாம்பா இருந்தா அதை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கையில தொடாம மீட்க முயற்சி செய்யுங்க. ஏன்னா பாம்புகள்ட்ட இருந்து மக்களையும் மக்கள்கிட்ட இருந்து பாம்புகளையும் நம்ம தான் காப்பாத்துறோம்ன்றனால நம்மளோட உயிர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாம்புகளை மீட்கிறதுக்கு தேவையான சரியான உபகரணங்களையும் எடுத்துட்டு போங்க. பாம்புகள் அதிகமா இந்த மாதிரி சுவரோரங்கள்ல தான் ஊர்ந்து போக பார்க்கும். துணிப்பையை இந்த மாதிரி சுவரோரங்கள்ல திறந்து வச்சுட்டாலே அதுவா உள்ள போயிடும். இப்படி மீட்கிறது தான் பாதுகாப்பானது. பாம்புகளை மீட்கிறதுக்கு இந்த கொக்கிகளும் துணிப்பைகளும் தான் முக்கியமான உபகரணங்கள். நெகிழி டப்பாக்களையும் அரிசி சாக்குகளையும் பயன்படுத்துறது மீட்பவருக்கு ஆபத்து விளைவிக்க கூடும். அதே மாதிரி இந்த பழம் பறிக்கக்கூடிய கருவிகளையும் யாரும் பயன்படுத்தாதீங்க. இதை வச்சு பாம்புகளை மீட்டா கண்டிப்பா பாம்புகள் உயிர் பிழைக்காது. இதை வச்சு மீட்கிறதுனால ஏற்படுற உள்காயங்கள்னால பாம்புகள் கண்டிப்பா இறந்து போயிடும். இது பாம்புகளை மீட்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட கருவி இல்ல, பழங்களை பறிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது.